இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நல் நம்பிக்கையையும் கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கிற நம்முடைய பிதாவாகிய தேவனும் உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல்வசனத்திலும் நற்கிரியையிலும் உங்களை ஸ்திரப்படுத்துவாராக. இந்த வருடம் எப்படி இருக்குமோ என்னும் சிந்தனையோடு இருக்கிறீர்களா? இயேசு உங்கள் வாழ்வை செழிப்பாக மாற்ற முடியும் என்ற நம்பிக்கை உங்களுக்குள் இருந்தால் நிச்சயம் நீங்கள் உங்கள் வாழ்வில் வெற்றியை காணலாம். அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். கடந்த காலம் எப்படி இருந்தது என்பதை சிந்தித்து கொண்டிருக்கிறதை நாம் விட்டுவிடுதல் நல்லது. இந்த வருடம் நம்முடைய சிந்தை இயேசுக்குள்ளாக இருக்கின்றதா என்பதை சிந்திக்க வேண்டும். உலக மனிதர்களின் வழிகளை நாம் பின்பற்றினால் நம் விசுவாச வாழ்வில் தடுமாற்றம் ஏற்படலாம். நமக்கு மட்டுமல்ல, இயேசுதான் உலகிலுள்ள அனைவருக்கும் ஆறுதலான வார்த்தைகளைச் சொல்லி அவர்களை தேற்றுகிறவர். நம்முடைய சிந்தனையும் செயலும் அவருடைய ஆலோசனையின்படி இருந்தால் அவர் தம் சித்தத்தின்படி நமக்கு வழி காட்டுவார். அதனால் அவர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய முடியும். நம்முடைய பலவீனங்களையும் நம்முடைய இயலாமையையும் நாம் சிந்தித்து கொண்டிருப்பதை விட நம்முடைய பலவீனத்தை நீக்கி நம்மை பலப்படுத்தி நம்மை சுகமாய் வாழ வைக்க இயேசு நமக்கு போதுமானவராக இருக்கிறார் என்ற நம்பிக்கை நமக்குள் இருக்க வேண்டும். இயேசுவின் மேல் கொண்ட விசுவாசத்துக்கு தடையாயிருக்கிற பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகி அவரில் நாம் நிலைத்திருந்தால் சமாதானத்தின் தேவன் தாமே நம்மை முற்றிலும் பரிசுத்தமாக்குவார். இந்த வருடம் அவர் உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல்வசனத்திலும் நற்கிரியையிலும் உங்களை ஸ்திரப்படுத்துவாராக. உங்களுக்கு சமாதானம் தந்து உங்களை ஆசீர்வதித்து அவர் எப்பொழுதும் உங்களோடு இருப்பாராக. ஜெபம். இயேசுவே, உம்மில் நிலைத்திருந்து உம் சித்தம் செய்ய என்னை உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். என்னை நல்ல பாத்திரமாய் மாற்றி பயன்படுத்தும். ஆசீர்வதியும். ஆமென். Thanks for வாட்சிங். Like, share, subscribe.